மகாதேவன் தரும் நேர்மறை அறிவுரைகள். அன்புடையீர், சிவபெருமான் தீமையை அழிக்கும் இறைவனும் ஞானத்தின் உருவமுமானவன். அவர் நமக்கு வாழ்வில் வெற்றியும் அமைதியும் பெற வழிகாட்டும் முக்கியமான பாடங்களை சொல்லித் தருகிறார். 1. மாற்றங்களை துணிவுடன் ஏற்கவும். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமல்ல, அனைத்தும் மாற்றம் அடைகின்றன. மாற்றத்தை பயந்து விடாதீர்கள், அறிவுடனும் ஆற்றலுடனும் அதை ஏற்குங்கள். வாழ்க்கை தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். சிவன் பழையதை அழித்து புதியதை உருவாக்குவது போல நாம் பழைய கவலைகள், பயங்கள், கோபங்களை விட்டுவிட்டு வளர்ச்சி அடைய வேண்டும். 2. உங்களுக்குள் அமைதியை தேடுங்கள். உண்மையான சக்தி வெளியில் கிடைக்காது, அது உங்களுக்குள் இருக்கிறது. சிவபெருமான் தியானம் செய்பவர். நம்முடைய ஆனந்தம் பொருட்களில் இல்லை, மனதின் அமைதியில் இருக்கிறது. 3. கடமையை பற்றுமின்றி செய்யுங்கள். உங்கள் கடமையை நேர்மையுடன் செய்யுங்கள், ஆனால் அதன் முடிவை பற்றி பற்றுக் கொள்ளாதீர்கள். சிவபெருமான் நமக்கு உழைப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறார். வெற்றி வரும் என்று எண்ணாமல் முயற்சியில் கவனம் செலுத்துங்கள். 4. தீமைக்கு எதிராக போராடுங்கள். அழிவானதை எதிர்த்து உறுதியாக நிற்குங்கள். நீங்கள் எப்போதும் இறைபாதையில் இருப்பீர்கள். சிவன் உலக நன்மைக்காக விஷத்தை குடித்தார். நாமும் வாழ்க்கையில் நடந்தோறும் அநீதிக்கு எதிராக நியாயத்திற்கு துணை நிற்க வேண்டும். 5. எளிமையே சிறந்த வாழ்க்கை. எளிமையான வாழ்க்கை வாழ்பவரே உண்மையான மகானாக இருக்க முடியும். சிவபெருமான் பசும்பொன் ஆபரணங்களை அணியாமல் எளிமையாக வாழ்பவர். செல்வமும் பொருட்களும் முக்கியமல்ல, மனதின் பரிசுத்தமே உண்மையான செல்வம்.